இப்போ நீங்கள் பார்க்குற இந்த கூட்டம்ன்றது ஏதோ திருவிழா கூட்டம் இல்லை, அல்லது மதுபான கடையில் டாஸ்மாக கூட்டம் இல்லை. கறி வாங்கிறதுக்காக, மாட்டுக்கறி வாங்கிறதுக்காக நிற்கிற கூட்டம். இன்றைக்கி தீபாவளி பண்டிகை, அதனால் சரியான கூட்டம் இன்றைக்கி மாட்டுக்கறி வாங்கிறதுக்கு. பார்த்தீங்கன்னு சொன்னால் ரோட்டை அடைச்சிட்டு கூட்டம் நிற்கிது, நம்ம கிட்டே போக முடியல. ஸோ அந்த அளவுக்கு இன்றைக்கி பார்த்தீங்கன்னு சொன்னால் எப்படி இந்த மங்கலம்பேட்டை ஒரு பேரூராட்சி ஒரு 150 மாடு எப்படியும் விற்பனை ஆகும். அந்த அளவுக்கு இன்றைக்கி நல்ல வியாபாரம் நடக்கிற நாள். பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு மாட்டுக்கறி இன்றைக்கி சாதாரணமாக 250 ரூபா 300 ரூபா கிலோ விற்கிதுங்க, வாங்கி சாப்பிட்றாங்க. இதில் நம்ம கவனிக்க வேண்டிய விஷயம் என்னென்னு பாருங்கள். மாட்டுக்கறி சாப்பிடக்கூடாது, மாட்டெல்லாம் ஏற்றுமதி பண்ணக்கூடாது, மாட்டை வெட்டக்கூடாது என்று சொல்லக்கூடியவங்க, மாட்டுக்கறி தின்னா கொல்லுவேன்னு சொல்கிறவங்க முடிஞ்சால் இங்கே வாங்க. என் தமிழ்நாட்டுடைய 90% மக்கள் மாட்டுக்கறி தான் சாப்பிட்றாங்க. முடிஞ்சால் வந்து உன் வீரத்தை காட்டுங்க பார்ப்போம். இங்கே வந்து உன் பருப்பு விவரம் பார்ப்போம். நம்ம சேகர் அண்ணன் கறி வெட்டுறாரு, பார்த்துங்க. நம்ம சேகர் இவர் தான் கறி வெட்டுறதுல ஸ்பெஷலிஸ்ட்டு, நல்லா வெட்டுவார். வெட்டுவார் பாருங்க, எலும்பை வாங்கி வாங்கி வெட்டுவார் பாருங்க, நல்லா வெட்டுவார். அடுத்தா பார்த்தீங்கன்னா இங்கே கறி வாங்க வந்திருக்க கூட்டம். இவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா மாட்டு கறியில் நல்லா எலும்பெல்லாம் கலந்து வேணும்பாங்க, தலை கால் எதையுமே விட மாட்டாங்க. இங்கே பார்த்தீங்கன்னா அங்கே ஒரு மாடு அறுத்துட்டு இருக்காங்க. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா 150 மாடு எப்படியும் மங்களம்பேட்டையில் விற்கும். இதே சென்னையில் பார்த்தீங்கன்னு சொன்னால் இன்றைக்கி எப்படியும் ஒரு கிட்டத்தட்ட 10,000 மாடு வெட்டப்படுங்க. ஆமாங்க.